அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது வீடு துடைக்கும் தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்கள் சேருங்கள், பணம் மலை போல் குமியும். இந்த வீடியோ பகுதியில நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு எளிய பரிகார முறை தான். ஆனா இது நீங்க தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பா உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு பணவரவுகளும் மாற்றங்களும் நிச்சயமா நிற்கும். பொதுவா நம்ம கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். ஆனா ஏதாவது ஒரு வகையில செலவுகள் நமக்கு வந்துட்டே இருக்குமே. நீங்க சம்பாதிக்கக்கூடிய காசு ஏதாவது ஒரு வகையில கரைஞ்சிட்டே இருக்கும். இந்த மாசம் கொஞ்சம் பணம் எடுத்து வைக்கலான்னு ஒரு அமௌண்ட்டை வச்சாலும் அதுக்கு தகுந்தாற் போலவே புதுசா ஒரு செலவுகள் வரும். இப்படி வரக்கூடிய செலவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம நிறைய முயற்சி பண்ணுவோம். ஆனா ஏதாவது ஒரு வகையில வந்துட்டே இருக்கும். இது ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள்னால இது மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல எது மாதிரியான தவறுகள் நான் சொல்லிடுறேன். முதலாவது, வீட்டுல நல்ல வாசனைகள் இல்லாமல் இருக்கிறது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறப்ப நமக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் தெரியாது. இதுவே நீங்க வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது வந்து பாத்தீங்கன்னா குப்புன்னு ஒரு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல பணம் தங்கக்கூடிய தன்மை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மாதிரியான ஸ்மெல் வரக்கூடிய எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாசம் குறைய ஆரம்பிக்கும். எந்த வீட்டுல நல்ல வாசனை நறுமணத்தோட இருக்குதோ அங்கதான் மகாலட்சுமியோட அம்சம் இருக்குமே. குபேரனுடைய அருளும் அவங்களுக்கு தான் முக்கியமா கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தமா வச்சு பழகுங்க. வீட்டுல நல்ல வாசனைகள் வர மாதிரி நல்லா சாம்பிராணி புகை போட்டு நல்லா ஊதுபத்தி போட்டு வச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது மாதிரி ஸ்மெல் வராது. சில பேர்ல அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருக்கிறோம், நாங்க எப்பயுமே எங்க வீடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டே வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் ஜன்னலை திறந்து வைங்க. வீட்டு அப்படின்னா நல்ல காற்றோட்டம் இருக்கணும், நல்ல வெளிச்சம் வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல மகிழ்ச்சி இருக்குமே. அதன் காரணமாக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது, எந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா முடியாது, கிடைக்காது, நடக்காது அப்படின்னு நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாவே பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான இடத்துல நீங்க நின்னாவே உங்களுக்கே அது ஒரு எண்ணம் வரும், நம்மளால முடியாது, நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்க ஆரம்பிக்கும். நம்ம சொற்களுக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய சொற்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல ஒலிக்க ஒலிக்க அதோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் முழுவதுமா பரவ ஆரம்பிக்கும். அந்த தன்மையின் காரணமா அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் வரும். அதனால இந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. மூன்றாவது, நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதை முதல்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள் தான் எடுத்துக்குமே. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, சில பேர் வீட்டுல நல்லா இருந்துட்டு இருந்த அவங்களோட செல்லப்பிராணி ஒரு பூனையோ நாயோ திடீர்னு செத்துரும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாது. காரணம் ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அதை எடுத்துக்குமே. இதை போக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா நிறைய குட்டி குட்டி மீனா வாங்கி விடுவாங்க. அந்த மீன் சாக சாக நம்ம வீட்டில் கூடிய கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்க ஒரு அனுபவமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல நெகட்டிவ் அதிகமா இருக்கு, பண பிரச்சனை, பண கஷ்டம் நிறைய இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இதை நீங்க தெளிவுபடுத்துறதுக்கு, வீட்டுல துன்பங்கள் வராம இருக்கிறதுக்கும், பண வரவு அதிகரிக்கிறதுக்கும், செலவுகள் குறைக்கிறதுக்கும் ரொம்ப எளிய பரிகாரம். முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணும்போது நம்ம பண்ண வேண்டியது. அதாவது முதல்ல உங்க வீட்டை நல்லா தண்ணி தொட்டு சோப்புலாம் போட்டு தொடப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி முழுசா தொடச்ச பிறகு அதே தண்ணி தொடைக்கூடிய தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் புது தண்ணி ஊத்திட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு அந்த தண்ணியில போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் அதுல போட்டு நல்லா கலக்கிட்டு அந்த தண்ணியை வீடு முழுக்க தொடைங்க. வீடு முழுக்க தொடச்சிங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் முழுமையாக வெளியேற ஆரம்பிக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டோட நாலு மூலையிலையும் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுருங்க. அந்த கல்லுப்பு ரொம்ப சீக்கிரமாக கருப்பாகுது அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சாம்பிராணி போட ஆரம்பிக்கணும். இந்த மூலிகை சாம்பிராணி போக போடுங்க. அப்படி கருப்படையில் ஒரு ஏழு எட்டு வாரங்கள் இருக்குது, ஆனால் உப்பு வந்து கரைய ஆரம்பிக்கும் காற்று படும்போது, அது தப்பு இல்லை. ஆனால் உப்பு வந்து கருப்படையக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு நாள் ஆகி உப்பு குறையுது அப்படின்னா அப்போ எடுத்துட்டு வீட்டை தொடச்சிட்டு திருப்பி வந்து கல் உப்பு போட்டே வாங்க. இப்படி பண்ணும்போது நெகட்டிவ் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, வீட்டில் எந்த அளவுக்கு நெகட்டிவ் குறையுது அப்படின்ட்டு. அந்த உப்பு ரொம்ப கருப்பாக மாறுது அப்படின்னா மூலிகை சாம்பிராணி போடுங்க. இந்த மாதிரி துடைக்கிறது இதை கண்டினியூவாக பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், பண வரவு இருக்கும். அனுபவத்தில் பண்ணுங்க, உங்களுக்கு அதோட பலன் கை மேலே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.